NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி YSR film சார்பில் யுவன் சங்கர் ராஜா தயாரித்திருக்கும் ரியோ ராஜ் நடிச்சிருக்கும் ஸ்வீட் ஹார்ட் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. YSR films நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தயாரிப்பில் நடிகர் ரியோ ராஜ் நடிப்பில் அறிமுக இயக்குனர் ஸ்வினித் எஸ் சுகுமார் இயக்கத்தில் உருவாகியுள்ள ஸ்வீட் ஹார்ட் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. ஸ்வீட் ஹார்ட் என்னும் திரைப்படத்தில் ரியோராஜ், கோபிகா ரமேஷ், ரஞ்சி பணிக்கர், ரெடின் கிங்ஸ்லி, அருணாச்சலேஸ்வரன், சுரேஷ் சக்கரவர்த்தி, துளசி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். பாலாஜி சுப்பிரமணியம் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். படத்தொகுப்பு பணிகளை தமிழரசன் மேற்கொள்ள கலை இயக்கத்தை சிவசங்கர் கவனித்திருக்கிறார். காமெடி வித் ரொமான்டிக் என்டர்டெய்னராக தயாராக இருக்கும் இந்த படம் திரைப்படத்தை YSR films நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தயாரித்திருக்கிறார். இந்த திரைப்படத்தை தமிழகம் முழுவதும் 5 ஸ்டார் செந்தில் வழங்குகிறார், வெளியிடுகிறார். எதிர்வரும் மார்ச் 14ஆம் தேதி அன்று உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாக இப்படத்தின் முன்னோட்ட வெளியீடு விழாவில் படக்குழுவினருடன் இயக்குநர்கள் பொன்ராம், தேசிங்கு பெரியசாமி, சுரேஷ், கார்த்திக் வேணுகோபாலன், ஹரிகரன் ராம், கலையரசன், தங்கவேல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நடிகர் ரெடின் கிங்ஸ்லி பேசும்போது, என் தலைவன் யுவன் சங்கர் ராஜா தயாரிக்கும் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு அளித்ததற்காக அனைவருக்கும் நன்றி என்றார். இயக்குனர் தேசிங்கு பெரியசாமி பேசும்போது, ஸ்வீட் ஹார்ட் என்ற இந்த படத்தின் டைட்டில் நன்றாக இருக்கிறது. இந்த படத்தை பற்றிய அறிவிப்பு தொடர்பாக வெளியான காணொலி எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இந்த படத்துக்காக போஸ்டரில் 4 கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வடிவமைத்திருப்பது சிறப்பாக இருக்கிறது. கண்ணு கண்ணும் கொள்ளையடித்த என்ற என்னுடைய படத்திலும் இதே போல் தான் போஸ்டரை வடிவமைத்திருப்பேன். அதை பார்ப்பது போல் இருக்கிறது. படத்தின் முன்னோட்டம் தரமான பொழுதுபோக்காக இருக்கிறது. ரியோவின் தோற்றம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அது நம் மண்ணின் தோற்றம். இந்த படத்தின் ட்ரெய்லர் நல்லதொரு வைப் இருக்கிறது. படம் வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் இளன் பேசும்போது, யுவன் சாரை சந்தித்த பிறகுதான் என் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்ந்தது. இந்த படத்தை பற்றி எதுவும் தெரியாது. நண்பர்களிடம் பியார் பிரேமா காதல் போல் இருக்குமா என கேட்டேன். அதற்கு அவர் பணிவாக இருக்கலாம் என்று சொன்னார். ஆனால் இங்கு வந்து பார்த்த பிறகு படம் சிறப்பாக இருக்கிறது. படம் நிச்சயம் வெற்றி பெறும் என்றார். இயக்குனர் பொன்ராம் பேசும்போது, இவருடன் இணைந்து பாடல் கம்போசிங் செய்வது ஜாலியான அனுபவமாக இருக்கும். முதலில் அவரிடமிருந்து எப்படி பாடல்களை பெறுவது என்பது தயக்கம் இருந்தது. ஆனால் அவருடன் 10 நிமிடம் பழகியவுடன் அவர் ஒரு ஸ்வீட் ஹார்ட் என்பது தெரிந்து கொண்டேன். திங்க் மியூசிக் சந்தோஷ் பேசும்போது, யுவன் சங்கர் ராஜாவின் தயாரிக்கும் திரைப்படத்தில் திங்க் மியூசிக் இணைந்து பணியாற்றியது மகிழ்ச்சி அளிக்கிறது. படத்தை பார்த்துவிட்டேன். அழகான ஃபீல் குட் ரொமான்டிக் திரைப்படம். இந்த படத்தில் பணியாற்றிய இயக்குனர் உள்ளிட்ட நடிகர்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் பேசும்போது, ஸ்வினித் நான் பார்த்து பழகிய நாட்களில் பாசிட்டிவானவர். நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. இவருடைய பங்களிப்பு அதிகம். இவரை போன்ற ஒருவர் நம்முடன் இருக்கும்போது நாம் எங்கு வேண்டுமானாலும் பயணிக்கலாம். இந்த படத்தின் கதையை ஒரு பயணத்தின் போது என்னிடம் சொன்னார். சிரித்து சிரித்து வயிறு புண்ணாகிவிட்டது. அவர் அனைவருக்கும் மரியாதை அளிப்பவர். அவர் இன்னும் கூடுதல் உயரத்துக்கு செல்ல வேண்டும் என்றார். இயக்குனர் ஸ்வினித் எஸ் சுகுமார் பேசும்போது, முதல் படம், முதல் மேடை, நிறைய பேர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். முதலில் என்னுடைய பெற்றோர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோ படத்தின் பணிகள் நடைபெற்ற தருணத்திலேயே ரியோ ராஜிடம் இப்படத்தின் கதையை சொல்லிவிட்டேன். அவரும் அடுத்த படம் இதுதான் என்று வாக்குறுதி அளித்தார். ஜோ படம் ஹிட்டான பிறகு ஏராளமான தயாரிப்பு நிறுவனங்கள் அவரை அணுகிய போது அவர் ஏற்கனவே என்னிடம் சொன்ன வார்த்தைக்காக இந்த ஸ்வீட் ஹார்ட் படத்தை நிறைவு செய்து தந்திருக்கிறார். இதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகை கோபிகா ரமேஷ் பேசுகையில், ஸ்வீட் ஹார்ட் எனக்கு மிக ஸ்பெஷலான படம். இது என்னுடைய முதல் தமிழ் படம். தமிழ் பெண்ணாக இல்லை என்றாலும் தமிழ் ரசிகர்கள் என் மீது செலுத்தும் அன்பிற்கு நன்றி என்றார். நடிகர் ரியோராஜ் பேசும்போது, இந்த மேடையில் பேசிய அனைவரும் யுவனின் ரசிகர்கள் தான். அனைவருக்கும் யுவனை மிக பிடிக்கும். ஆனால் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அவரை பிடிக்கும். துள்ளுவதோ இளமை படத்தில் அவருடைய இசையை 8வது படிக்கும்போது கேட்டு ரசித்தேன். அப்போது ஆடியோ கேசட் இருந்தது. அதன் பிறகு சிடி வந்தது. அதன் பிறகு கம்ப்யூட்டரில் பிளேலிஸ்ட் வந்த போதும் கூட அவருடைய பாடல்கள் தான் முதலில் இருக்கும். என்னுடைய தொகுப்பாளர் பணியிலும் கூட சென்னை 28 படத்தில் ஜெய் கதாபாத்திரத்துக்காக யுவன் சங்கர் ராஜாவின் பின்னணி இசை பயன்படுத்திக் கொண்டேன். தற்போது இந்த படத்தில் எனக்காக யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். இதற்காக அவருக்கு மகிழ்ச்சி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்வீட் ஹார்ட் மார்ச் 14ஆம் தேதி அன்று திரைக்கு வருகிறது. இது ஒரு கம்ப்ளீட் ரொமான்டிக் டிராமாவா யுவன் சங்கர் ராஜாவின் இசையை ரசித்து அனுபவிக்கலாம். இயக்குனர் சுனித் எஸ் சுகுமார் மீது நான் வைத்த நம்பிக்கையை அவர் காப்பாற்றிருக்கிறார். அவர் சினிமாவை மிகவும் நேசிக்கக்கூடியவர். இவர் என் மாணவர் என பெருமையாக சொல்வேன். இங்கு வருகை தந்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நன்றி. இந்த படத்தில் பணியாற்றிய நடிகர்களான தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றி என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.